திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கரராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை மனம் மொழி மெய்களால் பணிந்து போற்றி, திருவாவடுதுறை ஆதீன குருமுதல்வர் ஸ்ரீ நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார் கழல்களை முக்கரணங்களால் வழுத்திக் கொண்டு, ஞானசம்பந்த பெருமானின் பொற்பாதங்களையும் முக்கரணங்களால் வழுத்திக் கொண்டு, 24வது சன்னிதானம் இருக்கும் திசை நோக்கி வணங்கி கொண்டு, இந்த நிகழ்விற்கு அருமையான முறையிலே அரும்பாடுபட்டு கொண்டிருக்கும் Shaivam.org பொறுப்பாளர்களுக்கும் அன்பர்களுக்கும் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கும் எனது அன்பான வணக்கங்களை உரித்தாக்கி கொண்டு இன்றைய சிந்தனைக்குள்ளே செல்லலாம். இன்று ஆவூர் பசுபதீச்சரம் என்ற தலம், அந்த தலத்திலே மிக அழகாக ஞானசம்பந்த பெருமான் அருளி செய்த ஒரு பதிகம். அந்த பதிகத்தோட மகுடம், அதாவது எல்லா பாடலோட கடைசி வரி, அதுதான் மகுடம்னு சொல்லுவோம். ஒரே கருத்து தான், பாடு நாவே. நமக்கு இந்த மனித பிறவி கிடைச்சிருக்கிறது எதுக்குன்னா, மானிட பிறவிதானும் வகுத்தது மனம் வாக்கு காயம் ஆனிடத்தில் ஐந்து மாடும் அரண்மனைக்காக அன்றோ அப்படின்ட்டு சிவஞான சித்தியார் சொல்லுது. நம்ம திரு அங்கமாலையிலையும் அழகாக வாயை வாழ்த்து கண்டாய் என்று நாவுக்கரசு பெருமான் சொல்லியிருப்பாரு. அப்புறம் வாழ்த்த வாயும் நினைக்க மடநெஞ்சும் என்று அவரும், மணிவாசக பெருமான் வந்து வணங்க தலை வைத்து வார்களவாய் வாழ்த்த வைத்து என்றும் சொல்லியிருப்பார்கள். ஆக நமக்கு இந்த நாவு எதற்காக என்றால் பெருமானது பொருள் சேர் புகழை பாடுவதற்கு என்பதை நமக்கு மிக உன்னதமாக எடுத்து காட்டியிருக்கிறார் ஒரு குருநாதராக ஞானசம்பந்த பெருமான். பாடல், முதல் பாடல். புண்ணியர் பூதியர் பூதநாதர் உடைபடுவார் தம் மனத்தார் திங்கள் கண்ணியர் என்று காதலாளர் கைதொழுதேத்த இருந்த ஊராம் விண்ணுயர் மாளிகை மாட வீதி விரைகமழ் சோலை சுலாவி எங்கும் பன்னியர் பாடல் அறாத ஊர் ஆவூர் பசுபதீச்சரம் பாடுநாவே என்பது ஒரு கட்டளையாக நமக்கு சொல்லுகிறார். புண்ணியர், அதாவது நல்ல அன்புடைய அடியவர்கள் எப்படி இருப்பாங்கன்னா புண்ணியம்லாம் திரண்ட ஒரு வடிவம், புண்ணிய திரளாக இருப்பார்கள். பூதியர் என்றால், பூதி என்றால் செல்வம், ஆகையால் நிறைந்த செல்வம் உடையவர்கள். அடுத்து பூதநாதர், கணங்களுக்கெல்லாம் தலைவர். அடுத்து என்ன சொல்லியிருக்கு? புடைபடுவார் தம் மனத்தார் என்று சொல்லியிருக்கிறார். அருகில் வந்து பரவுவோர்களுடைய மனதிலே இருப்பவர். திங்கள் கண்ணியர், பிறைமதியை சூடியிருப்பவர்.
அப்படின்னு தொழுது போற்றக்கூடிய சிவபெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய ஊர் வந்து வானளாவ உயர்ந்த மாட மாளிகைகளோடு கூடியதாக மணங்கமழும் சோலைகளால் சூழப்பட்ட எங்கும் பண்ணியல் பாடல், அதாவது பண்ணோட கூடிய பாடல்களை இடைவிடாது கேட்கக்கூடிய ஆவூர் பசுபதீச்சரத்தை நீ பாடு என்று நமக்கு அவர் எடுத்து சொல்லுகிறார் இல்லையா? சரியாக பெருமானதை பாட வேண்டும், பாட வேண்டும் நான் போற்றி நின்னையே என்று நம்ம பார்க்கிறோம் இல்லையா? அந்த மாதிரியும் ஆடுகின்றிலே கூத்துடையான்கள கண்பிலே என்புருகி பாடுகின்றிலே பணிகிலே பாதமலர் சூடுகின்றிலே சூட்டுகின்றிலே துணையிலி பிண நெஞ்சின்றாரு மணிவாசகர் பெருமான். பெருமான பாடல் ஏன்னா உன் நெஞ்சு வந்து நன்னெஞ்சே கிடையாது, அது வந்து பிண நெஞ்சு என்று சொல்லுகிறார். சரி, அடுத்து இரண்டாவது பாடல். முத்தியர் மூப்பிலார் ஆப்பின் உள்ளார் முக்கணர் தக்கந்தன் வேள்வி சாடும் அத்தியர் என்றென் அடியர் ஏத்தும் ஐயன் அணங்கோடு இருந்த ஊராம் தொத்தியலும் பொழில் மாடு வண்டு துதைந்தெங்கும் தூமது பாய கோயில் பத்திமையால் பாடல் அறாத ஆவூர் பசுபதீச்சரம் பாடுநாவே என்பது பாடல். முக்தியர் முக்தி செல்வத்தை உடையவர்கள் என்றும், மூப்பில்லார் அல்ல அவங்களுக்கு மூப்பில்லாதவர்கள் என்றும், ஆப்பின் உள்ளார், ஆப்புன்னா என்னது, மாடு கட்டக்கூடிய தறி, கன்றாப்பூர் நடுகரியை காணலாமே அப்படின்னு பாடுவதெல்லாம் நம்ம கேட்டிருக்கோம் இல்லையா? அது. அடுத்து தக்கந்தன் வேள்வி சாடும் அத்தியர் இல்லையா? அத்தியர்னா இரவலர். இப்போ ஒரு வேள்வி நடக்கு, அந்த வேள்வியில அவிர்ப்பாகம் கொடுப்பாங்க, அதை கொடுக்கத ஏற்கக்கூடிய இரவலராய் இருந்தாலும் அந்த வேள்வியை அழித்தார் இல்லையா? அதனால உங்களுக்கு வந்து ஒரு பழிதான பெருமானுக்கு அப்படிங்கிற மாதிரி அத சொல்லி அடுத்து என்ன சொல்றாரு, அவர் அணங்கோடு இருந்த ஊர் இல்லையா, அம்பாளோட இருந்து உமையம்மையோட இருக்கக்கூடிய ஊராகிய பொழில், அதுல கொத்து கொத்தா மலர்ந்த பூக்கள்ல வண்டுகள்லாம் தோய்வதால் எங்கும் தூய தேன் துளிகள் பாய்கிறது. கோயில்ல பக்தி பூண்ட அடியவர்கள் பாடும் பாடல் வந்து எப்போதும் பக்திமை பாடல் இல்லையா? முதல்ல பண்ணிமை பாடல் சொன்னாரு, பண்ணியல் பாடல், பண்ணோடு பாடக்கூடியது. இப்ப பக்தியோட பாடக்கூடிய பாடல் இடைவிடாது கேட்கும். அப்ப எப்படி இருக்கணும், இப்ப நம்ம ஊர் கோயில்களையும் இது போல் கேட்கப்பட வேண்டும். கேட்டுக்கொண்டிருந்தால் மகிழ்ச்சி, இல்லை என்றால் கேட்கப்பட வேண்டும். அப்படி கேட்பதுமாகிய ஆவூர் பசுபதீச்சரத்தை நாவே தொழுது பாடுவாயாக என்று சொல்லுகிறார். தொத்தியல்னா பூங்கொத்துக்கள் அழகாக அழகு செய்யக்கூடியன்னு அர்த்தம். பக்திமைனா சிவபக்தி, அதுதான் சிவபக்தி தரக்கூடிய பாடல்கள். அடுத்து மூன்றாவது பாடல், பொங்கி வரும் புனல் சென்னி வைத்தார் போம் வழி வந்திழிவு ஏற்றமானார் இங்குயர் ஞானத்தர் வானோர் ஏத்தும் இறையவர் என்றும் இருந்த ஊராம் தெங்குயர் சோலை சேர் ஆலை சாலி திளைக்கும் விளை வயல் சேரும் பொய்கை பங்கைய மங்கை விரும்பும் ஆவூர் பசுபதீச்சரம் பாடு நாவிங்கிறார். அதாவது பொங்கி வரும் புனல் அப்படின்னா சினந்து வந்த ஆகாய கங்கையை தன்னோட திருமுடியில் வைத்தவர். போம்வழிங்கிறது பிறவி போவதற்குள்ள இந்த மனித பிறவிய எதுக்காகன்னா பிறவியை நீக்கிறதுக்கு. ஆனா இங்க வந்து நம்ம இழிவடைவதற்கும் ஏற்றம் பெறுவதற்கும் உரிய மக்களும் இப்படித்தானே இருக்காங்க எல்லாரும். இந்த பிறவியோட பயனே தெரிய மாட்டேங்குது. அடுத்து இங்குயர் ஞானத்தில், இந்த பிறவிலேயே உயர்வதற்குரிய சிவஞானத்தை பெற ஞானம் ஒண்ணுதான் நம்ம உசத்த முடியும். ஆக அதை சொல்லி வானோர் வானவரும் துதிக்க சிவபெருமான் எழுந்தருளிருக்கக்கூடிய ஊரு உயரமா வளர்ந்த தென்னஞ்சோலை, கரும்பாலைகள், சென்னற்பயிர்கள் திளைத்து விளைவு தரக்கூடிய வயல்களை உடையதாக பொய்கை சூழ்ந்ததுமாக இருக்கிறது. பொய்கை என்றால் மானிடர் ஆக்காத நீர்நிலை. இப்ப இழிவு ஏற்றமானா தீயன செய்து இழிந்தும் நல்லன செய்து உயர்ந்தும் இருப்பார்கள் மக்கள். அதனால அதை மிக அழகாக இழிவேற்றமானாரும் ஞானத்தரும் வானோரும் ஏத்தும் இறைவன் ஒரே தொடரா ஆக்கி படிச்சு கொள்ளலாம், எளிதாக பொருள் புரியும். சரி, அப்ப பிறவி நீங்கி உய்ந்து போகக்காக அந்த மனுஷ பிறவிக்கே வந்திருக்கோங்கிற ஒரு செய்தியை நமக்கு கொடுத்துட்டு திருமகள் விரும்பக்கூடிய வளம் சார்ந்த ஆவூர் பசுபதீச்சரத்தை நாவால் பாடுக என்று எடுத்து காட்டியிருந்தார். இனி அடுத்த பாடல், தேவியோர் கூறினர் ஏறதேறும் செலவினர் நல்குரவெண்ணை நீக்கும் ஆவியர் அந்தனர் அல்லல் தீர்க்கும் அப்பனார் அங்கே அமர்ந்த ஊராம் பூவியலும் பொழில் வாசம் வீச பொறிகுழலார் சுவடுற்றி முற்ற பாவியல் பாடல் அறாத ஆவூர் பசுபதீச்சரம் பாடுனாவே என்று சொல்லுகிறார். அர்த்தநாரீஸ்வரர் அம்பாளோட ஒரு பாகத்துல இருக்காரு. அப்புறம் ஏறுனா ரிஷபம், ரிஷபவானத்துல ரிஷபாரூடரா வர்றாரு. அப்புறம் நல்குறவுன்னா வறுமை, எனக்கு வறுமை வராம நீக்கக்கூடியவர். அடுத்து ஆவியர்னா எனக்கு உயிர் போன்றவர். அந்தணர்னா கருணை உடையவர். அல்லல் தீர்க்கும் அப்பனா இருக்கும் போது என்னோட துயரை எல்லாம் போக்கி எனக்கு தந்தையாக விளங்கக்கூடியவர். அவர் எழுந்தருளி இருக்கக்கூடிய ஊர் வந்து பூக்கள் நிறைந்த பொழில்கள் வாசனை வீசுவதும் சுருண்ட கூந்தலை உடைய மகளிர் காலால் தாளமிட்டு ஆடி தேர்ந்த இசையோடு பாடும் பாடல்கள் இல்லையா, இடைவிடாது கேட்கப்படும் பாவியர் பாடல், அதாவது தேர்ந்த இசை.
அதை சொல்லி இசையமைந்த பாடல்கள் அதெல்லாம், அதை இடைவிடாது கேட்கப்படக்கூடிய ஆவூர் பசுபதீச்சரத்தை நாவே பாடுவாயாக என்று ஆற்றுப்படுத்துகிறார். சரி, இனி அடுத்து இந்தனையும் சடையார், அதாவது இந்துசேகரன் அப்படின்ட்டு விடையார் ரிஷபவாகனர், இப்பிறப்பெண்ணை அறுக்க வல்லார் என இந்த பிறவியில வினையை நீக்கி எனக்கு முக்தி அளிக்க வல்லவர். வந்தணைந்து இன்னிசை பாடுவார்பால் மன்னினர், நல்ல தன்னை வந்தடைந்து இன்னிசையோட பாடி வழிபடுபவர்களிடம் மன்னி இருப்பவர் இல்லையா? அதாவது அவங்கள்ட்ட நிலை பெற்று இருப்பாங்க. நீங்க பாடிட்டே இருந்தீங்கன்னா பாடலை கேட்க சுவாமி கூடவே இருப்பார். ஏற்கனவே அவர் நம்மோட அத்விதமாக இருக்கிறார் என்பது நமக்கு தெரிஞ்ச விஷயம். ஆனா பாடனா சுவாமி நம்முடைய இருக்கிறார் அதை கேட்பதற்காக அப்படின்னு சொல்றார். அடுத்து மன்னினா அடுத்து என்ன சொல்ற, மன்னி இருந்த ஊர், அவர் நிலை பெற்று இருக்கக்கூடிய ஊர் எதுன்னா பூக்கொத்து அணிந்த கூந்தலை உடைய மங்கள மகளிர் வாழ்வதும் திருவிழா சில மக்கள் கூட்டம் இடையே சேரக்கூடிய அகன்ற வீதிகளை உடையதும் பந்தாடும் கைவிரல்களாகிய இளம் பெண்கள், அந்த கைவிரல்களை உடைய இளம் பெண்கள் நிறைந்ததும் ஆகிய ஆவூர் பசுபதீச்சரம் அதை நாவால் பாடுக என்று நம்மை ஆற்றுப்படுகிறார். இந்து என்றால் சந்திரன். சரி, அப்புறம் வந்து அணைந்துங்கிறது திருக்கோயில் திரு அணுக்கன் வாயிலை அடைந்து அப்படின்னு மிக அழகாக இந்த பாடல் நமக்கு எடுத்து காட்டுகிறது. இனி குற்றம் அறுத்தார் குணத்தின் உள்ளார் கும்பிடுவார் தமக்கு அன்பு செய்வார் ஒற்றை விடையினர் நெற்றிக் கண்ணார் உரைபதியாகும் செறிகொன் மாடம் சுற்றிய வாசலின் மாதர் விழா சொற்கவி பாட நிதான நல்க பற்றிய கையினர் வாழும் ஆவூர் பசுபதீச்சரம் பாடுனாவே என்கிறார் அடுத்த பாடலிலே. குற்றம் அறுத்தார், அடியவர்கள் செய்யக்கூடிய குற்றங்களை எல்லாம் நீக்குபவர். இன்னொன்னு, இப்போ வண்டு வருதுன்னு வைங்களேன், அது மலர்ல நறுநாற்றம் நறுமணம் இருந்தா போகும், தீநாற்றம் இருந்தா போகாது, துர்நாற்றம் இருந்தா போகாது. அது மாதிரி குற்றங்களில் சென்று பொருந்த மறுத்தவர்கள் இல்ல, இது நம்ம செய்யக்கூடாது, பெருமானை வழிபட ஆரம்பிச்சுட்டோம், நம்ம இனிமேல் முக்கரணங்களால் குற்றம் செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. அடுத்து குணத்தின் உள்ளார் அப்படின்னா நற்குணங்களை உடையோர்களிடம் வாழ்பவரும் கும்பிடுவார் தமக்கு அன்பு, தம்மை கும்பிடுபவர்களுக்கு அன்பு செய்கின்றார் பெருமான் இல்லையா? யாரெல்லாம் அவரை வணங்குகின்றார்களோ அவர்களுக்கு அருள் பாலிக்கின்றார். அடுத்து ஒற்றை விடையினர், அவர் ரிஷப வாகனத்தை உடையவர்.
எருது வாகனம் என்று எடுத்துக்கொள்ளலாம். நெற்றி கண்ணார், நெற்றியில் கண் கொண்டவர், வேற யாருக்குமே கிடையாது, இவருக்கு மட்டும்தான் நெற்றி கண் உண்டு. அப்படிப்பட்ட சிவபெருமான் உறையக்கூடிய பதி இது எப்படி இருக்குன்னா, செறிந்த மாட வீடுகளை சார்ந்துள்ள வாசல்ல அழகான கோலத்தை போடக்கூடிய பெண்கள் புகழ்ந்து கவிபாட கேட்டு, சொற்கவி பாட, மாதர் விழா சொற்கவி பாட இல்லையா, அதை கேட்டு அந்த வீடுகளில் வாழக்கூடிய செல்வர்கள்லாம், நிதானம் அப்படின்னா பொண்ணுன்னு அர்த்தம், அந்த பொற்காசு வழங்க அதனை பற்றிய கையினராய் அந்த மகளிர்லாம் மகிழ்வோடு உறையக்கூடிய ஆவூர் பசுபதீச்சரம், அந்த தலத்தை நீ நாவால் என்ன செய்யணும், பாடணும் என்று மிக அழகாக நமக்கு இதிலே எடுத்து சொல்லியிருக்கிறார். இனி அடுத்த பாடல். நீருடையார் நெடுமால் வணங்கு நிமிர் சடையார் நினைவார்தம் உள்ள கூருடையார் உடை கோவணத்தார் குவலயம் ஏத்த இருந்த ஊராம் தாருடை வாழையில் கூளை மந்தி தகு கனி உண்டு உண்டும் இன்று இட்டு இனத்தை பாரிட பாய்ந்து பயிலும் ஆவூர் பசுபதீச்சரம் பாடுநாவே என்று சொல்லுகிறார். அப்ப நீருடையார் சுவாமி வந்து திரு வெண்ணீற்றை அணிந்திருக்கிறார். நீரு சேர்வதோ மேனியர் இல்லையா, அதனால. அடுத்து நெடுமால் வணங்கு நிமிர் சடையார்னு சொல்லும்போது திருமாலால் வணங்க பெற்றவர். அடுத்து நிமிர் சடையார்னா நல்ல நிமிர்த்து கட்டிய ஜடைமுடியை உடையவர். தன்னை நினைவர்கள் உள்ளத்தில் குடிகொண்டு இருப்பவர், நினைப்பவர் மனம் கோயிலா கொண்டவர் இல்லையா, அதையும் சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்லியிருக்கு, உடை கோவணத்தர் இல்லையா, கோவணத்தை உடையாக அணிந்திருப்பவர், அந்த வேதத்தையே கோவணமாக அணிந்திருப்பார் இல்லையா, அதையும் சொல்லிட்டு குவலயம் ஏத்த இந்த மண்ணுலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் தன்னை புகழ்ந்து போற்ற எந்த தலத்தில் எழுந்தருளிருக்கிறார் என்றால், குள்ளமான மந்தி பழுத்துள்ள வாழைத்தாற்றில் உண்ண தகுதியான பழங்கள் எல்லாம் வயிறார உண்டு, எஞ்சி உள்ள பழங்களை உண்ண வரக்கூடிய குரங்குகளை எல்லாம் அஞ்சுமாறு பாய்ந்து விரட்டக்கூடிய தோட்டங்கள் இருக்கக்கூடிய ஆவூர் பசுபதீச்சரம் அங்கே இருக்கின்றார். அந்த தலத்தை நீ நாவே பாடு. தலத்தை பாடும்போது தலத்தில் எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் பெருமானையும் பாடு என்று பொருள். சரி, தாம் தொன்மைக்கெல்லாம் தொன்மையாய் இருப்பதை தோற்றுவிக்க சம்ஹார காலத்திலே திருநீற்றை மேனியில் அணிந்திருப்பவர் இல்லையா. சர்வ சம்ஹார காலத்துல எல்லாம் பஸ்பம் ஆயிரும். அந்த பஸ்பம் உணர்ந்ததுக்கும் இடம் இருக்காது, சுவாமி திருமேனிக்கு தான் உணரும். சரி, அடுத்து உள்ளம் கூருடைய உள்ளத்துல குடி கொண்டிருப்பார் அப்படி இருக்கக்கூடிய அடியார்கள்ட்ட அப்படின்னு சொல்லி இந்த பழத்தை உண்ட மந்திகள்லாம் செருக்கி எல்லா குரங்கையும் விரட்டுது அப்படின்னு சொல்றாரு. மேலும் நினைந்துருகக்கூடிய அடியாருக்கு சிவானுபவ வன்மை அளிக்கக்கூடிய ஒரு அருமையான தலம் தான் என்னது ஆவூர். அதை நமக்கு எடுத்து காட்டி அந்த தலத்தை பாடுவாயாக என்று ஆற்றுப்படுத்தியுள்ளார். இனி அடுத்த பாடல். வெண்தலை மாலை விரவி பூண்ட மெய்யுடையார் விரலார் அரக்கன் வண்டமர் பூமுடி செற்றுகந்த மைந்தர் இடம் வளமோங்கி எங்கும் கண்டவர் சிந்தை கருத்தின் மிக்கார் கதி அருள் என்று கையார கூப்பி பண்டலர் கொண்டு பயிலும் ஆவூர் பசுபதீச்சரம் பாடுனாவே என்பது பாட்டு. வெண்மையான தலைகளை மாலையாக கோத்து பிற மாலைகளோடு அணிந்துள்ள திருமேனியை உடையவர். அவர் கபாலத்துக்கள் எல்லாம் வச்சிருப்பார் இல்லையா, அந்த மாதிரி மண்டை ஓட்டு மாதிரி அதை அணிந்திருப்பார். அதை சொல்லியாச்சு. அடுத்து அதை அணிந்த திருமேனியை உடையவர். அடுத்து என்ன சொல்றாரு? விரலார் அரக்கன் இல்லையா? நமக்கு அந்த விரல் அப்படிங்கிறதுக்கு வலிமைன்னு பேரு. அதனால வண்டுகள் மொய்க்கக்கூடிய மலர்களை எல்லாம் சூடிய வலிய ராவணன் முடியை நெறித்து மகிழ்ந்த வலியர் சிவபெருமான் இல்லையா? எட்டாவது படம்னாலே ராவணனுக்கு ஆணவத்தோட அடையாளம். அப்படிப்பட்ட பெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய இடம் எப்படி இருக்குன்னா, எங்கும் வளம் ஓங்கியதாகவும், தரிசித்த கண்டவர்னா தரிசித்தவர்கள், சித்தத்தால் உயர்ந்தவர்களாக, சிந்தை கருத்தின் மிக்கார் அப்படின்னா உயர்ந்தவர்களாக, தமக்கு கதி அருள் என்று கைகள் கூப்பி இல்லையா, பெருமானை கைகள் கூப்பி பழமை தொட்டு சிவபெருமானுக்கு உரியனவாகிய மலர்களை அதாவது புஷ்ப விதி இருக்கு நமக்கு. காலையில என்னது, உச்சி காலத்துல என்னது, மாலையில என்னது, இரவுல என்னதுன்னு என்னென்ன நாள் என்னென்ன பூ போடணும், என்னென்ன பத்திரங்கள் போடணும் எல்லாமே நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. பஞ்ச வில்வங்கள் இருக்கு. அதுக்கப்புறம் நொச்சியிலேயே வெண்ணொச்சியும் கருநொச்சியும் இருக்குது. அப்புறம் விபூதி பச்சை இருக்குது, துளசி இருக்குது, அருகு இருக்குது, வன்னி இலை இருக்குது, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அது மாதிரி பூக்கள் எடுத்தோம்னா ஆத்தி பூ அவருக்கு ரொம்ப பிடிக்கும். கொன்றையில சாதாரணமா நம்ம கொன்றைன்னு மூணு வண்ணங்கள்ல, அதாவது ஒரு ரோஸ் நிறம், ஒரு ஆரஞ்சு நிறம், ஒரு மஞ்சள் நிறம், மூணுலையும் கொன்றை இருக்கும். அது அல்லாம புலிநகை கொன்றைன்னு ஞாழல்னு சொல்லுவோம். அப்புறம் சரக்கொன்றை சரஞ்சரமா பூக்கும், இப்ப நல்லா பூக்குது எல்லா பக்கமும். அதனால இது எல்லா அவர் கொன்றை வேந்தன் ஆத்திச்சூடி, அதான் ஆத்தி பூவு அழகா இருக்கும், மஞ்சள் நிறத்துல இருக்கும். கொக்கிரகு, இப்படி சுவாமிக்கு உகந்த பூக்களை எல்லாம் பறிச்சு அதெல்லாம் அந்த அதான் தொன்மையாக பழமை தொட்டு சிவபெருமானுக்கு உரியது எதுவோ அந்த பூக்கள் எல்லாம் சாத்தணும். சும்மா கடையில இருக்கிறதெல்லாம் நாகரிகமா இருக்கிறதெல்லாம் கொண்டு சேர்க்கணும்னு அவசியமே கிடையாது.
புஷ்ப விதி புஷ்பபலம் ரெண்டு நூலையும் படிச்சு அதுபடி சுவாமிக்கு பூ சாத்தணும். அப்படி சாத்தி வழிபடக்கூடிய இயல்புடைய ஆவூர் பசுபதீச்சரம் தலத்தை நாவால் பாடு என்று சொல்லுகிறார். நாளும் புதுப்பூச்சூடி போகம் நுகர்பவர் யாரு? ராவணன். அதனால வண்டமர் பூமுடின்னு அவனுக்கு அது சொல்லப்பட்டிருக்கு. அதை செற்றுகந்த மைந்தர்ங்கிறதுனால வினை போக கழிவின்கண் ஆட்கொள்ளக்கூடிய இறைவன் என்று அழகாக இதிலே எடுத்து சொல்லப்பட்டிருக்கு. சிந்தை கருத்துங்கிறது இடைவிடாத சிந்தனையில் எழுந்த கருத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. இனி அடுத்த பாடல். மாலும் அயனும் வணங்கி நேட மற்றவருக்கு எரியாகி நீண்ட சீலம் அறிவரிதாகி நின்ற செம்மையினார் அவர் சேரும் ஊராம் கோல விழாவினர் அரங்கதேரி கொடியிடை மாதர்கள் மைந்தரோடும் பாலனவே மொழிந்தேத்தும் ஆவூர் பசுபதீச்சரம் பாடனாவே என்கின்றார். மால்னா திருமால், அயன்னா பிரம்மன், நேடன்னா தேட, இவங்க ரெண்டு பேரும் வணங்கி தேட. சரியா? சரி. அவர்களுக்கு ஜோதி பிழம்பாக தோன்றிய எளிமையை அழகா இதுல எடுத்து சொல்லி, மற்ற அவருக்கு எரியாகி நீண்ட சீலம் இல்லையா என்று சொல்லுகிறார். சீலன்னா எளிமையை குறிக்கிறது. அதாவது அடியார்க்கு எளியராக பெருமான் இருக்கக்கூடியதை நமக்கு உணர்த்தக்கூடியது. சரி, ஆக அதை சொல்லிட்டு அடுத்தால என்ன சொல்றாரு? அப்படிப்பட்ட செம்மையினார், செம்மையாராகிய சிவபெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய ஊர், சேரும் ஊர்னா அதை எழுந்தருளி இருக்கக்கூடிய ஊர் எது என்று பார்த்தோம் என்றால், கோல விழாவினர் இல்லையா? அழகா விழா நடக்குது. அங்க மாதர்கள் அப்புறம் மைந்தர்கள் அரங்கேறி பால் போன்ற மொழியால் இறைவனை ஏத்துகின்றார்கள். பாலனவே மொழிந்து, இனிமையான மொழிகளால் இறைவனை ஏத்தக்கூடிய பசுபதீச்சரம் என்று மிக அழகாக பெண்கள் ஆண்கள் எல்லோரும் மிக அழகாக பாடுகின்றார்கள் என்று சொல்லுகிறார். இப்போ அவரு எளியவரா இருக்காரு சீலம்னு, ஆனா சீலரா இருக்காரு. ஆனா அவருக்கு அவங்க ரெண்டு பேருக்கும் அவர் ஜோதி பிளம்பா தோன்றினாரு. ஆனா அதை சிற்றருடைய ஆன்மாக்கள் அறிய முடியாமல் அறிவரிதாகி நின்ற அப்படின்னு சொல்றாரு. அவர் தோன்றினாலும் எளிமையாக தோன்றினாலும் அவர்களால் அறிய முடியவில்லை என்பதை சொல்லி இன்ப காலத்திலையும் இறைவனையே தியானிக்க வேண்டும். அதாவது திருவிழா நடக்குன்னா எதற்காக திருவிழா என்பதை புரிந்து கொண்டு இறைவனை சிறப்பாக வழிபட வேண்டுமே தவிர கேளிக்கைகளிலும் கொண்டாட்டங்களிலும் மனதை செலுத்தக்கூடாது என்பது நமக்கு இதிலே சுட்டப்பட்டுள்ளது.
அப்படிப்பட்ட தலத்தை பாட வேண்டும் என்று அறிவுறுத்துகின்றார். அடுத்து பின்னிய தாழ் சடையார் பிதற்றும் பேதையராம் சமன் சாக்கியர்கள் தன்னியலும் உரை கொள்ளகில்லா சைவரிடம் தளவேறு சோலை துண்ணிய மாதரும் மைந்தர் தாமும் சுனையிடை மூழ்கி தொடர்ந்த சிந்தை பன்னியல் பாடல் பயிலும் ஆவூர் பசுபதீச்சரம் பாடு நாவே என்று சொல்கிறார். அதாவது பின்னிய தாழ் சடையார், அவர் விரிசடையராகவும் இருக்கலாம், புரிசடையராகவும் இருக்கலாம், பின்னிய தாழ் சடையரா இங்கே இருக்கிறார் என்று சொல்லி பிதற்றும் பேதையர், அறிவில்லாம சமண் சாக்கியர் ஆகியோர் தங்களை பற்றி தாங்கள் சார்ந்த மதங்களை பற்றி சொல்றதெல்லாம் பிதற்றுதல் தான். அவங்கெல்லாம் கூற அவற்றை இயலாதவராய் விளங்கக்கூடிய சைவர், சிவபெருமானதான் சைவம்னு சொல்றோம், அவர் விரும்பி உரையக்கூடிய இடம் இல்லையா எது என்று பார்த்தோம் என்றால் தளவு இல்லையா. தளவுன்னா முல்லைன்னு அர்த்தம். அவர் வந்து முல்லை கொடி படர்ந்த சோலைகளில் மாதர் மைந்தர் நெருங்கி சுனேல மூழ்கி சிவபெருமானை மனம் ஒன்றி பாடக்கூடிய ஆவூர் பசுபதீச்சரத்துல இருக்கார். அவரை நாவே நீ பாடுவாயாக என்று சொல்லுகிறார் இல்லையா. ஆமா, சமணரில் இல்லத்தராகிய ஆண்கள் வந்து தலையை பின்னி தொங்க விடுவாங்களாம். இன்றோ சீன மக்கள்கிட்டையும் இதை காணலாம் அப்படின்னு சொல்றாரு. சாக்கியர்னா பௌத்தர்களை குறிக்குது. தன்னியலும் முறைன்னா தன்னை பற்றி அவங்க சொல்லக்கூடியதுதான். அந்த உரை கொள்ள இல்லா சைவன் சொன்னது அந்த உரைகளுக்கு பொருளாக தாம் ஆகாத சிவபெருமான். சிவத்தை பற்றி அவங்க கூறும் முறைகள்ல சிற்றறிவால் சொல்லப்பட்டது என்று சொல்லி அவற்றை கடந்து நின்ற இயல்புடையவர் பெருமான் என்பதை உணர்த்தி அவரை சுனையில மூழ்கி புற தூய்மையோடும் அக தூய்மையோடும் வழிபடுகின்றார்கள் அங்கிருக்கக்கூடிய மாதரும் மைந்தரும் என்று எடுத்துக்காட்டி அத்தகு சிறப்பு மிக்க அந்த தலத்தை பாடுவாயாக என்று அறிவுறுத்துகின்றார். சரி, இப்ப நிறைவாக எண்டிசையாரும் வணங்கி ஏத்தும் எம்பெருமானை எழில்கொளா ஊர் பண்டுரியார் சிலர் தொண்டர் போற்றும் பசுபதி ஈச்சரத்து ஆதி தன்மேல் கண்டல் கண்மெண்டிய காணர் காளி கவுனியன் ஞான சம்பந்தன் சொன்ன கொண்டு இனிதா இசை பாடி ஆடி கூடும் அவருடையார்கள் வானே என்று சொல்லுகிறார். எண் திசை 8 திசையில உள்ளவர்களும் வணங்கி போற்றும் எம் தலைவர் இல்லையா. அத்து விதமா அவர் இருக்கும்போது 8 திசை தானாய் என்று அதிலே வரும். ஈராய் முதல் ஒன்றாய்ங்கிற ஞானசம்பந்த பெருமான் பாடல்ல 8 திசையில இருக்கிறவங்களும் அவங்கள வணங்கணும், அதாவது உலகத்துக்கு எல்லாரும் வணங்கணும். 8 திசையில இருக்கக்கூடிய அதி தெய்வங்களும் அவரை வழிபட்டிருக்கு. இப்ப நீங்க திருவண்ணாமலையில கிரிவலம் போறீங்க, இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வர்ணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசானலிங்கம் அப்படிங்கிறது இந்த நேர் திசை 4, கோணல் திசை 4க்கும் உள்ள அதிபதிகளும் அவங்க வழிபட்ட லிங்கங்களும் அங்க இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். அதோடு மேல் திசை கீழ் திசை அதையும் சேர்த்துக் கொள்வார்கள். அதையும் சேர்த்துக்கிடலாம். மற்றும் அந்த சூரிய சந்திரர்களும் வழிபட்டிருக்கிறனால அந்த சூரிய லிங்கமும் சந்திரலிங்கமுமே இருக்கும். சரி, இப்ப இங்க 8 திசையில உள்ளவர்களும் வணங்கி போற்றக்கூடிய எம் தலைவர், எம் பெருமான்கிறது தலைவரை, என்னுடைய தலைவரை எழில் கொளா ஊர் இல்லையா, அழகிய ஆவூரில் பல அடியார்களால் இல்லையா, பண்டுரியார்னா பல அடியார்களால் போற்றப்படுபவர் ஆகிய பசுபதீச்சரர் இறைவர் மேல தாழை மரங்கள் நிறைந்த கடற்கரை சோலைகளால் சூழப்பட்ட சீகாழி பதியில கவுனியர் குலத்துல தோன்றிய ஞான சம்பந்தனாகிய நான் பாடிய பாடல்களை இசையோடு பாடி ஆடி வணங்குபவர்கள் வானகத்தை தமது உடைமையாக பெறுவார்கள் என்று கூறுகின்றார். திசையில் உள்ளோர் எல்லோரும் வணங்கக்கூடிய பெருமானை ஆவூரில் வழி வழி உரிமை கொண்ட சில அடியார்கள் போற்றுகின்றார்கள் என்று சொல்லி, கண்டல் என்ற சொல் தாழை மரத்தை குறிக்கிறது என்பதையும் பார்த்து அவரு தான் சொன்ன இந்த பாடல்களை பாடி வாய்த்தொண்டு, ஆடிங்கிறது மெய்த்தொண்டு, பாடுதல் வாய்த்தொண்டு, ஆடுதல் மெய்த்தொண்டு, கூடுதல் சிந்தை தொண்டு, இந்த மூணும் சொல்றார். மனம் வாக்கு காயத்தால வழிபடுபவர்கள், கூடும் அவர்னா தியானிப்பவர்கள் எங்க இருப்பாங்க? வான்ல இருப்பாங்க. அவர்களுக்கு அது வானமே அவர்களுடைய உடைமையாக இருக்கும் என்று நமக்கு தெளிவாக எடுத்துரைத்து இந்த பதிக பலனை காட்டியுள்ளார். ஆக இதுகாரும் இந்த சிந்தனைக்கு நமக்கு உறுதுணையாக இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை உரித்தாக்கி மீண்டும் Shaivam.org பொறுப்பாளர்களுக்கும் அன்பர்களுக்கும் சிவனைய செல்வர்களுக்கும் நன்றிகளை உரித்தாக்கி அடுத்து வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.